தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Covai மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையை சேர்ந்தவர் சாந்தி, திமுகவை சேர்ந்தவர். இவர் ஏழாவது வார்டு கவுன்சிலராக உள்ளார். பேரூராட்சி நிர்வாகம் இவரது வார்டில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரவில்லை என புகார் கூறியுள்ளார். பேரூராட்சிக்கு வரும் நிதியை நிர்வாகம் முறையாக பிரித்து கொடுப்பதில்லை என்று கூறப்படுகிறது. இதனை கண்டித்து ஒற்றை பெண்ணாக திரௌபதி அம்மன் கோயில் சாலையில் சாந்தி தர்ணாவில் ஈடுபட்டார்.
பேசிட்டு நீங்க இப்படியே போயிருவீங்க. நாலு வருஷமா நான் தான் பாத்துட்டு இருக்கிற வார்டை. நாளைக்கு வந்து நீங்க பேச மாட்டீங்க, சரிங்களா? ஒருத்தர் பத்து நிமிஷம் ஒருத்தர் குறைஞ்சு போயிட மாட்டாங்கன்னா சரிங்களா? அவங்க அவங்களுக்கு அவங்க வேலை இருந்து அதுக்கோசரம் வேலை பண்ண படுத்துக்கிட்டாங்களா சொல்லுங்க. அக்கா, நாலு வருஷமா என்னோட வார்டுக்கு வேலை செய்யலீங்க.
லூசு வா இந்த பக்கம் டக்குன்னு. அண்ணா கடிச்சு வச்சுக்க யாராக இருந்தாலும்.
திடீர் போராட்டத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பொள்ளாச்சி எம்பி தனது வார்டுக்கு வந்து பார்வையிட்டு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். போலீசார் மற்றும் திமுகவினர் அவரிடம் சமாதான பேச்சு நடத்தியதை அடுத்து அவர் போராட்டத்தை கைவிட்டார்.
நான் ஜெயிச்சு வந்து இப்போ நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமாக வந்து கிட்டத்தட்ட என்னோட வார்டுக்கு வார்டுக்கு வந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபாய்க்கு உண்டான வேலை மட்டும்தான் வந்திருக்குது. அதிகபட்சம் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு ஒம்பதுக்குள்ளே தான் வந்திருக்குது. ஒவ்வொரு வார்டுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் எண்பது லட்ச ரூபாய்க்கு உண்டான வேலை வருது. ஒரு வார்டு ஒரு பணம் ஒரு ஃபண்டு வருது அப்படின்னு சொன்னால் அது மொத்தமாக பதினெட்டு வார்டுக்கு பிரித்து கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு டைம் இல்லாட்டி அடுத்த டைம் தான் கொடுக்கணும். இது வரைக்கும் நாலு வருஷமாக எந்த விதமான வேலை கொடுக்கல. இந்த Aanaimalai யில் இருக்கிற பதினெட்டு வார்டோட குப்பையை கொண்டு வந்து எங்கள் வார்டில் தான் கொட்டுறாங்க. அந்த குப்பை டிப்போ போய் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, ஒரு முந்நூறு குழந்தை படிக்கிறாங்க, பிள்ளைங்க எட்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க, பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்க. பாத்ரூம் கிடையாது, ரோட்டில் பாத்ரூம் போகிறாங்க. அந்த பாத்ரூம் கட்டி தர சொல்லி நாலு வருஷம் ஆச்சு. ரெண்டு பாத்ரூம் கட்டி கொடுத்தா போதுன்னு சொன்னேன். ஒரு பாத்ரூம் கட்டல, இப்போ கடை பேசி கீசி ஒரு பாத்ரூம் வந்துருக்குது, அதே பாதியில் வேலை நிற்கிது. முந்நூறு குழந்தை எப்படி ஒரு பாத்ரூம் போவாங்க சொல்லுங்க? காலையில் ஸ்கூல் திறந்துலேருந்து போயிட்டே இருக்க முடியுமா? லைனாக ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போங்கன்னு தாட்ட முடியுங்களா சொல்லுங்க? பாத்ரூம் முக்கியமா முக்கியம் இல்லையா? நம்ம குழந்தைங்களா இருந்தால் நம்ம ரோட்டில் போட்டோன்னு விடுவோமா? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது குழந்தைங்க ரோட்லவே பாத்ரூம் போட்டோன்னு விடுவாங்களா சொல்லுங்க? அப்போ நான் கேட்கறது தப்புங்களா இல்லையா?